நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலையை பொறுத்த வரைக்கும் சர்வதேச பொருளாதார சூழல், அப்புறம் அமெரிக்க டாலர் நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக தங்கம் விலை இதில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த ஜூன் மாதம் ஆரம்பத்திலிருந்து தொடர்ந்து குறைஞ்சிட்டே வந்த தங்கம் விலை கடந்த வாரத்தில் தொடர்ந்து அதிகரிச்சிட்டே இருந்தது நண்பர்களே. இந்நிலையில் இந்த வாரமான நேற்று லைட்டாக சரிஞ்சிருந்தது, இன்னைக்கு நல்லாவே சரிஞ்சிருக்கு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் எவ்வளவு சரிஞ்சிருக்கு, என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவா பார்க்கலாம். 22 கேரட் ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் 9155 ரூபாய், கிராமுக்கு 75 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதுல சவரன் அதாவது 8 கிராம் 73,240 ரூபாய், சவரனுக்கு 600 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம சேனலை யாராவது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனல்ல டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் தங்கம் பார்க்கலாம். 20 கிராம் 9987 ரூபாய், கிராமுக்கு 82 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதுல சவரன் 79,896 ரூபாய், சவரனுக்கு 656 ரூபாய் இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. கிராமுக்கு 1 ரூபாய் சரிஞ்சு 119 ரூபாய்க்கும், கிலோ கணக்கில் வாங்கினீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் சரிஞ்சு 1,19,000க்கும் வெள்ளி இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த டைம்ல இன்னைக்கு தங்கம் வாங்கலாமா வேணாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா வாங்கலாம் நண்பர்களே. தங்கம் விலை எப்ப வேணா அதிகரிக்குது, எப்ப வேணா குறையுது. குறையும் போது வாங்கிக்கிறதா நண்பர்களே நல்லது. அதனாலதான் சொல்றேன், இன்னைக்கு தங்கம் வாங்கலாம் யாராவது பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தாராளமா வாங்கலாம் நண்பர்களே. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு விலை நிலவரம். வீடியோ முழுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் நாளை தங்கம் விலை நிலவரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிக்கோங்க நண்பர்களே. தங்கம் விலை குறைஞ்ச அன்னைக்கு நான் பதிவு பண்ணா உங்களுக்கு வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. நீங்க எவ்வளவு லைக் பண்றீங்களோ அதை பொறுத்தா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே.